ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு minivlog பார்த்துடலாங்களா? இது நேற்று ஒரு 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் கார்த்திக் குழந்தைங்கள கூட்டிகிட்டு பெருந்துறை சந்தைக்கு கிளம்பிட்டோங்க. இந்த பெருந்துறை சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி போனோம். நேற்று திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்குது, எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடும்போது பெருந்துறை போயிட்டு வரலாமா, இன்றைக்கி மார்க்கெட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஏகப்பட்ட கூட்டம், ஏன்டா பெருந்துறைக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம ஊரில் சனிக்கிழமையே சந்தைங்க. ஆனால் சந்தைக்கு சனிக்கிழமை போக முடியல. அதனால தான் சரி ஞாயிற்றுக்கிழமை சும்மா தானே இருக்கும், அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்துறை கிளம்புனோம். போனதுமே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரவங்க தாங்க அதிகமாக இருக்காங்க. அது இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலையும் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. ரொம்பவும் ஏன்டா வந்தோங்கிற அளவுக்கு வந்து யோசிச்சுட்டு டக்குன்னு போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து காய்கறிலாம் எடுத்துகிட்டு வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு.
காய்கறி வாங்கினது என்னமோ 100 ரூபாய்க்கு தாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு வர்றது மட்டுமே 700 ரூபாய்க்கு வந்து செலவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் டிப்டாப்னு சொல்லி பக்கத்தில் ஒரு பஜார் ஒன்று இருந்துச்சு. அந்த பஜாருக்குள்ளே நுழைஞ்சா எல்லாமே டாப் ரேட்டு தாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா, 180 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸே வச்சுருந்தாங்க.
அங்கே கார்த்தி உனக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் வந்து தேடி பார்த்தேங்க, எனக்கு செட் ஆகிற மாதிரி எந்த ஒரு பொருளுமே தெரியல. ஏன்னா நான் தேடி பார்த்ததுல எல்லா பொருளுமே அந்த பொருளுக்கும் அந்த ப்ரைஸுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வந்து வீட்டுக்கு ஒரே ஒரு இடுக்கி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கி மட்டும் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பசங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரிமோட் கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு ரிமோட் கார் எடுத்தாங்க. ஆனால் செக் பண்ணாமல் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே லாஸு தான். ஒரு ரிமோட் காரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா சம்திங் சொன்னாங்க. பெரிய பையன் ஃபஸ்ட்டே செலெக்ஷன் பண்ண அந்த ரிமோட் கார் நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் சின்ன பையனுக்கு வந்து 4 கார் எடுத்து போட்டோம். அதில் 3 காருமே டேமேஜ் தான். நம்ம செக் பண்ணாமல் வாங்கிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த 300 ரூபாவும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் தான். இதுலேயும் என்னோடய சின்ன பையன் வந்து என் தங்கச்சி பையனுக்கும் ரிமோட் கார் வேணும், அவன் தான் என்னோடய ஃப்ரெண்டு ஆதித்யா, எனக்கும் அந்த கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் கார்த்தி வந்து நீயும் உன் ஃப்ரெண்டும் ஷேர் பண்ணிக்கோங்கடா அப்படின்னு சொல்லி சமாளித்து ஆளுக்கு ஒரு கார் வந்து வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சு.
கரெக்டாக அந்த பஜார் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சந்தைக்கே ஆப்போசிட்டில் தாங்க இந்த பஜார் இருக்குது. பட் சந்தையில் அவ்வளோ கூட்டம், உள்ளேயே நம்மளால் போக முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் இந்த பஜாரில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வாங்கிட்டுருக்கு. ஏன்னா ஃபிக்ஸட் ரேட்டாக கொடுக்குறாங்க, நம்மளுக்கு அமௌண்ட்டுமே கம்மி பண்ண மாட்டேன்றாங்க. பொருளுமே நிறைய டேமேஜ் ஆகிருந்துச்சு. பையனுக்கு ஷூ வாங்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு கார்த்தி இப்போ வேண்டாம்ப்பா, நம்மளுக்கு தீபாவளி அப்போ நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஓகே மீடியாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.